அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக வேலைக்கு போகிற பெண்கள் எல்லாம் சீக்கிரம் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு அவங்க ஆஃபீஸ் போயிடுறாங்க. ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, வேலை தீரவே தீராதுங்க. ஏதோ ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. நம்மளாம் அந்த வேலையை போட்டுட்டு உட்காந்தா தான் நமக்கு அந்த வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு சில பெண்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் கோயம்புத்தூரில் மாடித்தோட்ட குழு ஒன்று ஆரம்பித்தோங்க. கோவை டெரஸ் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். கெமிக்கல் உரங்கள் எல்லாம் எதுவும் போடாமல் இயற்கை உரங்களை மட்டும் போட்டு நாங்கள் வளர்த்திட்ருக்குறோங்க. இன்றைக்கி அவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம கோயம்புத்தூருக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய நம்ம கோயம்புத்தூர் அக்ரி இன்டெக்ஸுக்கு இன்றைக்கி போயிருந்தோங்க. ரெண் அக்ரி இன்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி அதுக்கு போகணும்னு முடிவு கட்டி எல்லோரும் ஒரு குரூப் போயிட்டோங்க. இந்த கோவை மாடித்தோட்ட குழுவில் நாங்கள் ராமநாதபுரம் பிரான்ச்சுன்னு நாங்கள் பிரிச்சிருக்கிறோம், ஜோன் வைஸாக பிரிச்சிருக்கிறோங்க. இன்றைக்கி ராமநாதபுரம் பிரான்ச்சில் இருந்து கொஞ்சம் பேர் மட்டும் போனோம். போயிட்டு பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு ஏபிசி ஹாலுக்கு போனோம். அங்கே ஃபுல்லாக மெஷினரிஸ் தான் இருந்துச்சு. ஆனால் இது வந்து தோட்டங்காடு வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த கட்டரு, மரம் வெட்டுற சிசர், பெரிய பெரிய சிசர் அதெல்லாமே வச்சுருந்தாங்க. அதுவும் வெளியில் எங்கேயும் அதிகமாக கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு பின்னாடி கடைசியில் கார்டன் ஃபுல்லாக இருந்துச்சுங்க. அங்கே போனோங்க. அங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டால் ஒன்று தான் ரொம்ப ஸ்பெஷலுங்க. இப்போ சாதாரண அடீனியம் எல்லாம் இருக்குங்க. இது வந்து அரபிக்கம் அடீனியம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மரம் மாதிரியே இருக்கும் அந்த அடீனியம் செடி. பாருங்கள், இது எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. இது பெரிய உருளி மாதிரி இருக்குதுங்க. அதில் மண் போட்டு பாருங்கள் எவ்வளோ காலமாக வளர்த்திருக்காங்க. இது ரொம்ப வருஷமாக வளர்த்தின மரமாமா. அங்கே எல்லாம் நாங்கள் நின்று ஃபோட்டோ எடுத்தோம். வர்றவங்க எல்லாருமே அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ஸ்டாலில் இருக்கிற நாங்கள் ஒரு சிலர் மட்டும் அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு கிழங்கு வாங்கினோங்க. ஒரு கிழங்கு நூற்றி ஐம்பது ரூபாயின்னு சொல்லிட்டு வாங்கினோம். அந்த செடி எப்படி இருக்குன்னா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நிறைய கிளைகள் வந்து அதில் ஒவ்வொரு அடீனியம் பூ பூத்திருக்கும். பக்கத்துலேயே இந்த மாதிரி சக்குலண்ட்லேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இதுக்கெல்லாம் தண்ணி அதிகமாக விட வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி கேக்டஸும் பாருங்கள், கேக்டஸ் எல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருந்தது. எழுநூறுரூவா போட்டிருக்காங்க. இந்த கள்ளி செடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். அதில் பாருங்கள், நான் அழகழகாக பூ பூத்துருந்தது. பார்க்குறக்கு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. எல்லாம் ஒரு பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். நாங்கள் எல்லாம் சோத்து மூட்டை எல்லாம் கட்டி தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோங்க. அதனால் இப்போ எல்லாருமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சுற்றி சுற்றி பசி வந்துடுச்சு. இப்போ எல்லோரும் உட்காந்து நாங்கள் கொண்டு போனது எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிடும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நாங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட டிப்ஸு சொல்லிகிட்டு இருந்தோம். நம்ம செடி வளர்த்துறது எப்படி, என்ன, அதுக்கு என்னென்ன. இப்போ நாங்கள் வந்து எந்த அதிகமாக விதைகளே வாங்கலை. ஏன்னா எங்கள் நாங்களே ஷேர் பண்ணிக்குவோம். அதனால் இங்கே விதைகள் அதிகமாக வாங்கலை. ஒவ்வொருத்தராக பேசும்போது தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பற்றி ஒருத்தர் சொன்னாங்க பாருங்கள்.
வெந்தயம் இருக்குதுங்க. நைட்டு ஊற வச்சிருக்கீங்களாமா? அந்த பூந்தி கொட்டையில உள்ள வெ- விதை இருக்குங்களாமா?
விதை அதை எடுத்துட்டு மிக்சியில போட்டு அடிச்சுக்கணும்.
அதை எடுத்துட்டு நைட்டு ஊற வச்சுட்டு, ஆஹ நைட்டு ஊற வச்சு முதல்ல தண்ணியில நல்லா கொதிக்க வைப்பாங்க. அந்த கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வடிச்சிருவாங்க. வடிச்சிட்டு அந்த பொருளை எடுத்து அரைச்சு அப்புறம் மறுபடியும் வ- வ- மிக்ஸ் பண்ணி அதை தலை குளிச்சு ரெகுலரா.
இந்த அந்த தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கிறதுங்களா?
ஆமா, தண்ணியோட சேர்த்து அரைப்பான்னு நினைக்கிறேங்க. அரைச்சு அதை அது
இங்க பாருங்க, தண்ணி கொதிக்க வைக்கிறீங்கல்ல, அது கூட செம்பருத்தி பூ போட்டுக்கோங்க.
ஏங்க அது அப்பவே யூஸ் பண்றதா இல்ல?
சரியா? அதுதான் செம்பருத்தி ஷாம்பு.
அப்பவே ரெகுலரா
பயோ என்சைம் ஆட் பண்ணிட்டு நல்லா இருந்துச்சு.
ஓ, இல்லைங்க நான் வந்து.
ஆனா அது என்னன்னா, வெந்தயம் போடாம நம்ம பண்ணுனோம்னா அது ரொம்ப ரஃப்
கோல்டன் கலர்ல ஹேர் வேண்டாம்னா நைட்டே இரும்பு வடை சட்டியில
எல்லாம் நீங்க எல்லாம் பண்ணி இந்த அவரி பொடின்னு எல்லாம் ஆன்லைன்ல காசு
ஆயிடும். வெந்தயம் போட்டாதான் சாஃப்ட் ஆகும்.
அதெல்லாம் வேண்டாங்க்கா.
எல்லாம் வாங்கி.
அவர் இப்ப ஆன்லைன்லயே வாங்கினேன். நாட்டு மருந்து கடையில வெறும் நாற்பது ரூபா தான் ஐம்பது கிராம். ஆன்லைன்ல நூத்தி இருபது ரூபான்னு விற்கிறேன் ஐம்பது கிராம்.
ஆமா.
நாட்டு மருந்து வெறும் நாற்பது ரூபா தான்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியாவை சொல்லி வீட்டை பற்றியே மறந்துட்டுங்க. பத்து மணிக்கு போனவங்க இப்போ அஞ்சு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பித்தோம். இனி அடுத்தது ஆடிப்பட்டத்துக்கான காய்கறி விதைகள் பகிர்வுக்கு அடுத்தது நாங்கள் இனி எல்லாம் சந்திப்போங்க. இந்த மாதிரி அடிக்கடி நாங்கள் சந்திச்சுக்கிறது எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, மனநிறைவையும் கொடுக்குதுங்க. முடிஞ்சால் நீங்களும் இது மாதிரி செய்யுங்க.